இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபாவா சார்?
ஆ, இது ஃபிஃப்டி ருபீஸு.
ஓகே. ஐம்பது ரூபாவா சார்?
இது ஃபார்ட்டி ருபீஸு.
ஓ, நாற்பது ரூபாங்க.
ஆ, தேர்ட்டி சிக்ஸு.
முப்பத்தஞ்சு ரூபா.
இது ஃபிஃப்டி.
ஓ, ஐம்பது ரூபாவா சார்? ஓகே.
ஃபிஃப்டி ஃபைவ்.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
இது Seventy five.
okay. Seventy five எழுபத்தஞ்சு ரூபா.
Ninety rupees.
ஓ, தொண்ணூறுபா.
ஒன் டென், நூற்றி பத்து.
நூற்றி பத்து ரூபா.
சிக்ஸ்டி, நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு.
ஓ, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபான்ல இருக்குது. Okay okay. Couples.
Two twenty.
ஓ, இரநூத்தி இருபது ரூபா. ஓகே.
One fifty.
ஓ, நூற்றம்பது ரூபா தானா சார்? ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Sowcarpet யில் இருக்கக்கூடிய நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் நம்பர் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறதுல Krishna Trading அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய Wholesale கிஃப்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா முருகன் சிலை, அதுக்கப்புறம் விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் ரிட்டன் கிஃப்ட்டு, பேப்பர் ஒயிட்டு, இப்படி எல்லா கிஃப்ட்டுமே வந்து இருக்குதுங்க. வால் கிளாக்கு எல்லாமே. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் இந்த ஷாப்பை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு Krishna Tradingல ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சிலை தாங்க. ஆமாங்க, நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. இங்கே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க. இந்த சிலை வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. முப்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, அதுக்கப்புறம் இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, இப்படி பல்வேறு ரேட்டில் பல்வேறு சைஸில் இருக்குது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ ப்ரைஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து சிலையும் வந்து செம்ம பக்காவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நவராத்திரி கொலுவுக்கு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு விநாயகர் சாமி சிலை தான் இங்கே இருக்குது. தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட சிலை உட்டில் இருக்குது. அதேமாதிரி அங்கே பாருங்கள், பெரிய சிலையும் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கடவுள் முருகன் சிலை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, உண்மையாகவே பல்வேறு வெரைட்டிஸ், பல்வேறு கலர்ஸ் உட்டனில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர்ஸில் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. செராமிக்கில், உட்டில், இப்படி மல்டிபுள் கலர்ஸில் அவ்வளோ டிசைன் டிசைனாக வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகன் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து தொண்ணூறுரூபா தாங்க. தொண்ணூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சிலைலாம் வந்து ஐநூறுரூபா. இதெல்லாம் வந்து ஐநூறுரூபா இந்த சிலை. அதுக்கப்புறம் இந்த பெரிய சிலைலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
Nine hundred.
தொள்ளாயிரம் ரூபாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ஒவ்வொரு ரேஞ்சு, ஒவ்வொரு டிசைன்ஸு, வுட்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே நம்ம உடனே வாங்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு எஃபெக்டான நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய வள்ளி தேவயானுடைய இருக்கக்கூடிய சிலைலாம் இருக்குது. அதுக்கப்புறம் தனியாக வேல் வச்சு இருக்குது. இப்படி பல்வேறு கலர்ஸில், அதுக்கப்புறம் சிவன் பார்வதி எல்லாமே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து தொண்ணூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம நவராத்திரி கொலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். முருகன் சிலை வந்து வெவ்வேறு டிசைன்ஸில் இருக்குது. இது எல்லாமே வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மூணு சிலையும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டன் கலரில் இருக்குது. அடுத்து பிளாக் அண்டு கோல்டன் கலரில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து பர்டிகுலராக வந்து முருகன் சிலை தான் அதிகமாக இருக்குது. முருகன் சிலைக்கான வேலு, அதுக்கப்புறம் ஓம் போட்டது, இப்படி எல்லாமே இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம Krishna Trading இல் பேப்பர் வெயிட்டு ரிட்டன் கிஃப்ட் தான். இங்கே பாருங்கள், ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. சிவலிங்கம், அதுக்கப்புறம் வந்து டாய்ஸு, அதுக்கப்புறம் கப்பல்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வெயிட்டில் வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டு வாங்கி யாருக்காச்சும் கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இது வந்து ஒன்லி ஃபார் இந்த ஷாப்பு Wholesale ப்ரைஸுக்கு மட்டும்தான் தராங்க. நீங்கள் பல்காக ஒரு ஐம்பது பீஸு, இருபது பீஸு, முப்பது பீஸு இப்படி ஆர்டர் போடலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டாஷ்போர்டில், கார் டாஷ்போர்டு வீட்டில் அழகாக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் வேலு, அதுக்கப்புறம் அருவா, அதுக்கப்புறம் சிலை எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும், தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்க. அதே மாதிரி சிலைலாம் வந்து முப்பத்தி மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டாஷ்போர்டில் வைக்கிறது எல்லாமே very very cheap and best ப்ரைஸில் கொடுத்துருக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் Wholesale ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் Wholesale ப்ரைஸுக்கு தராங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கார் டாஷ்போர்டில், வீட்டில், ஆட்டோவில் இப்படி கிஃப்ட்டு யாருக்காச்சும் கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தாலும் விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் முருகன் சிலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வடிவில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஆதி ஆதியோகி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படி தானே பிரதர்? ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த முருகன் சிலைலாம் எவ்வளோ பிரதர்? ஓ, நூற்றி அறுபது ரூபா. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான், அதுவும் Wholesale ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க. வாங்க இது போல் அடுத்த கலெக்ஷனை பார்க்கலாம். Brother, starting price?
இது இருக்கு செவன்ட்டி ருபீஸ்.
ஓ, எழுபது ரூபாங்க.
ஆமாம், இது இருக்கு எழுபது.
பாருங்கள், லைட் எரியுது, செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே எழுபது ரூபா தாங்க. நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்ட்டு, பர்த்டே கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸுக்கு இந்த மாதிரி கொடுக்குறதா இருந்தால் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
இது எயிட்டி ஃபைவ் வரும்.
லைட்டிங் கிஃப்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. எழுபது ரூபாய். இதெல்லாம் எண்பத்தஞ்சு ரூபாங்க. ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே. அடுத்தது பிரதர்?
இது இருக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
ஓ, ஒன் தேர்ட்டி ஃபைவ், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. பாருங்கள், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
இது இருக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்களா? ஓகே.
இது ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
ஓ, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
இது இருக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்.
ஓ, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. பலூன் பறக்குது, இல்லை couples இருக்கிறாங்க.
One thirty five.
இங்கே பாருங்கள், ஒன் தேர்ட்டி ஃபைவ் தாங்க, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க.
இது
நூற்றி முப்பத்தஞ்சு. ஓ, அடுத்தது பிரதர்?
இது இருக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ்.
ஓ, ஒன் செவன்ட்டி ஃபைவ். இங்கே பாருங்கள், ரெண்டு பாப்பாங்க அப்படியே கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன் செவன்ட்டி five.
இது இருக்கு one seventy five.
இங்கே பாருங்கள், இதுவும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் டால் பேபி செம்ம சூப்பராக இருக்குது.
இது இருக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ்.
ஓ, ஒன் செவன்ட்டி ஃபைவ் பாருங்கள், ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான்.
இது இருக்கு One seventy five.
ஓ, ஒன் செவன்ட்டி ஃபைவ்ங்களா? Okay, one seventy five, one seventy five.
இது இருக்கு one seventy five.
Okay okay okay. Okay, பெருசுலாம் brother?
இது இருக்கு one ninety.
ஓ, ஒன் நைன்ட்டி, நூற்றி தொண்ணூறுபா. இங்கே பாருங்கள், நூற்றி தொண்ணூறுபா.
One ninety.
ஓ, அப்படியே காட்டுங்க பிரதர். நூற்றி தொண்ணூறுரூவா. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது இருக்கு ஒன் நைன்ட்டி.
ஓ, இதுவுமே நூற்றி தொண்ணூறுபா தான் இல்லை? Okay okay.
இது இருக்கு two fifty.
Two fifty பெருசு காட்டுங்க.
Doll doll
Okay okay. Doll baby. Okay, நூற்றி இரநூத்தி
two two fifty.
இரநூத்தம்பது ரூபா. ஓ பாருங்கள், இதெல்லாம் வந்து நூற்றி இரநூத்தி நாற்பது ரூபா.
Two forty.
ஓகே ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மினியேச்சர். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து மரத்துலேயே, அதாவது ரப்பர்லேயே வந்து இந்த பொம்மைங்க எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பாக்கெட் வந்து எழுபது ரூபாயிலேருந்து இருக்குது. என்னென்ன எல்லா வெரைட்டியுமே இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக டால், ஓகே, பேபிஸு, அதுக்கப்புறம் பாண்டா, பாண்டா கரடி. ஓ, எல் மினியேச்சரு. இதெல்லாம் நீங்கள் வந்து விளையாடுறதுக்கு, அதுக்கப்புறம் நாம்ளே வந்து சின்ன சின்ன யூடியூப்பில் இது பண்ணுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சேரு டேபிள் எல்லாமே இருக்குது. பாய்ஸும் நல்லா இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு பாக்கெட் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு எழுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் பொறுத்து வித்தியாச வித்தியாசமாக ப்ரைஸு ரேட்டாக மாறும்ல, ப்ரைஸ் ரேட்டு மாறும்.
ம்.
இங்கே பாருங்கள், பேபிஸு, அதுக்கப்புறம் சிங்கம், கரடி, இது எல்லாமே வந்து எல்லாமே இருக்குது. நம்ம என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இருக்குது மினியேச்சரில். சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஷாப்பை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட்டு கலெக்ஷனு, எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டில் வாட்சுங்க, கடிகாரம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து எண்பத்தஞ்சு ரூபாய், இதெல்லாம் வந்து தொண்ணூறுரூபா. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து ஒன் செவன்ட்டி. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குதுல்ல. இந்த கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐம்பது ரூபாயில இருக்குது, எழுபது ரூபாயில இருந்து இருக்குது, நூற்றம்பது ரூபாயில இருந்து இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது இவங்கள்ட்ட வந்து கடிகாரம். உங்களுக்கு தேவையான கலெக்ஷனை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணி கேட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. Thank you. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா மக்களே, கப்புள்ஸ் கிஃப்ட்டு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உண்மையாகவே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கிருஷ்ணா ட்ரேடிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா, ஒன் செ ஒன்று நூற்றம்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபா, இரநூறுபா, இப்படி பல்வேறு ரேஞ்சில் வந்து கப்புள்ஸ் ரிட்டன் கிஃப்ட் இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் ப்ரெசென்ட் பண்ணுறதா இருந்தால் மொத்தமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் டெலிவரி சிங்கிள் பீஸ் கூட டெலிவரி பண்ணி விடுவாங்க.
ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் கிஃப்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது கிருஷ்ணா ராதா. அதுக்கப்புறம் இது வந்து ஒன் தேர்ட்டிங்களா, ஒன் தேர்ட்டி. இதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மயில் இறகு இந்த மாதிரி இதெல்லாம் டிசைன்ஸ் வச்சதெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கிருஷ்ணா ட்ரேடிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட இல்லாத கிஃப்ட் கலெக்ஷனே இல்லை. நீங்கள் பா பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணா அறுபது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபாய், எழுபது ரூபா. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குது. முருகன் முருகன் ஃபோட்டோ ஃப்ரேமு. உண்மையாகவே நம்ம கிருஷ்ணா ட்ரேடிங்கில் இந்த கடையை வந்து முருகன் கடைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முருகன் சிலை உள்ள ஃபோட்டோ ஃப்ரேமு, அதுக்கப்புறம் சிலை, அதுக்கப்புறம் டேஷ்போர்டில் வைக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து முருகன் இருக்குது. இதெல்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் Wholesale ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் வாட்சு, கிளாக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவையான இங்கே பாருங்கள், வாட்ச்லேயே பார்த்தீங்கன்னா முருகன் சிலை இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். Thank you மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மேஜிக் மிரரு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம ஃபோட்டோஸை கூட வச்சுக்கலாம். லைட் எரியும் நைட் நேரத்தில். இதெல்லாம் வந்து ரொம்ப Wholesale ப்ரைஸில் கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குவாலிட்டியான ஐட்டம். அதேமாதிரி இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கலர்ஸ் இருக்குது, அதே வெவ்வேறு சைஸ் இருக்குது. ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாடல்ஸ் இருக்குது. இதில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஸ்ரீகிருஷ்ணா ட்ரேடிங்கில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்ததுக்கு thank you.